பாட்டி, போன் எடுக்க கூடாது. ஹலோ.
ஹலோ, 24825357.
ஆமாங்க.
ரங்கநாத் சார் வீடுங்களா?
ஆமா, ரங்கநாதன் வீடு தான்.
அவர் இருக்காரா?
அவர் வெளியில போயிருக்காரு. சொல்லுங்க, என்ன விஷயம்?
அவர் பொண்ணை பொண்ணு பார்க்குற விஷயமா பேசணும். நான் மாப்பிள்ளையோட தோப்பனார். என் பையனை அழைச்சிட்டு பொண்ணு பார்க்க வரலான்னு இருக்கேன். அவர் எப்போ வருவார்?
அவர் வரமாட்டார் சார், அவர் வரமாட்டாரு. அவரு பொண்ணை பாக்குறதுக்காக ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிருக்காரு. ம்.
ஹாஸ்பிட்டலுக்கா? பொண்ணுக்கு என்னாச்சு?
பெருசா ஒன்றும் இல்லை சார். அந்த பொண்ணுக்கு அந்த பொண்ணு பிரெக்னென்ட் ஆயிடுச்சு சார், பிரெக்னென்ட் ஆயிடுச்சு.
என்னம்மா அது, இப்பதான் பொண்ணு பார்க்கவே வர சொன்னார், அதுக்குள்ள பிரெக்னண்டா?
ஐயோ, அது அந்த பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு சார், அப்புறம் பிரெக்னென்ட் ஆயிடுச்சு.
2 நாளைக்கு முன்னாடி கூட பேசிட்டு இருந்தேன், சொல்லவே இல்லை. எப்போ கல்யாணம் ஆச்சு?
எப்போ கல்யாணம் ஆச்சு? எப்போ? போன வாரம் தான் சார் ஆச்சு, போன வாரம் தான் கல்யாணம் ஆச்சு.
போன வாரம் கல்யாணம் பண்ணிட்ட பொண்ணு அதுக்குள்ள எப்படி பிரெக்னண்ட் ஆகும்?
என்ன சார் இது? இதெல்லாம் நீங்க என்னையா கேட்கணும்? அவளை தான் கேட்கணும்.
ஆமாம்மா, உன்னை கேட்டா உனக்கு என்ன தெரியும்? நீ யாரு?
நான் ரங்கநாதனோட தூரத்து சொந்தம். கல்யாணத்துக்கு வந்த, இன்னும் ஊருக்கு கிளம்பல.
ரெங்கநாதனுக்கு எத்தனை பொண்ணு?
ஒரு பொண்ணு, ரங்கநாதனுக்கு ஒரே பொண்ணு தான் சார்.
நீ வந்து நிச்சயமா ரங்கநாதன் பொண்ணை பத்தி தான் சொல்றியா?
ஐயோ, ஆமா சார், ரங்கநாதனுக்கு இருக்கிற ஒரே ஒரு பொண்ணுக்கு நிச்சயமா போன வாரம் தான் கல்யாணம் ஆச்சு. அந்த ஒரே ஒரு பொண்ணுக்கு ஒரு வாட்டி பிரெக்னென்ட் ஆச்சு, அந்த ஒரே பொண்ணுக்கு ஒரு வாட்டி டெலிவரி ஆயிடுச்சு.
என்ன டெலிவரி ஆயிடுதா?
இல்ல இல்ல இல்ல, டெலிவரி ஆக போறது, டெலிவரி ஆக போறது.
ஒரே குழப்பமா இருக்கு.
இதுல குழம்புறதுக்கு என்ன சார் இருக்கு? டெலிவரினா ஹாஸ்பிட்டலுக்கு தானே போனோம்.
ஆமாமா,
நீங்க வேற இடத்துல ட்ரை பண்ணுங்க.
அப்புறமா ரங்கநாதன் வந்தா.
அப்பா, அப்பா,
ருக்கு, என்னது ஹாஸ்பிட்டல் டெலிவரின்னு பேசிட்டு இருக்க?
அது டெலிவரி ஆம்புலன்ஸ். இதோ டெலிவரி கேஸ்பா. ஆம்புலன்ஸ் வந்தாச்சான்னு கேக்குறா. Wrong number, wrong number.
Wrong நம்பரா? அதுக்கேமா நீ இவ்வளோ பதட்டமா இருக்க?
இல்லப்பா, பாவம் ஆம்புலன்ஸ் வராம அவ எவ்வளவு பதட்டப்பட்டு இருப்பா. அதை நினைச்சா எனக்கு பதட்டமா இருக்குப்பா, ரொம்ப பதட்டமா இருக்கு.
இதுக்கெல்லாம் பதட்டப்படலாமாம்மா? இது இல்லைன்னா வேற ஆம்புலன்ஸ் கிடைச்சிட்டு போறது. நீ கவலைப்படாத. அலமேலோ அலமேலோ,
என்னண்ணா?
மாப்பிள்ளை ஆத்துல அந்த ஃபோன் வந்ததாடி.
எதுவும் வரலண்ணா.
வரலையா? கார்த்தால ஃபோன் பண்றதா சொன்னாளே.
சரி, ஃபோன் பண்ணா ஆஃபீஸ் நம்பர் கொடு.
சரிண்ணா.
அப்பா, சீதா வீட்டு வரைக்கும் போயிட்டு வரட்டுமாப்பா?
என்னம்மா? ம், போயிட்டு வாயேன்.
சரிப்பா, தேங்க்ஸ்ப்பா.
ஏய், டிஃபன் சாப்பிட்டுட்டு போ.
வந்து சாப்பிட்றேம்மா, வரேன்ப்பா.
சரிண்ணா, நீங்க வந்து டிஃபன் சாப்பிட்டுட்டு ஆஃபீஸ் கிளம்புங்க.
ம்.
நான் வரேன் பாட்டி.
என்னடி டெலிவரிக்கு ஹாஸ்பிட்டல் போறியா? நீ ஃபோன்ல பேசினதெல்லாம் கேட்டுன்னு தான் இருந்தேன். இது தெரியாம உங்க அப்பா ஃபோன் வந்துதா தகவல் வந்துதான்னு கேட்டுன்னு இருக்கார். இனிமே எந்த வரந்தான் வரப்போறது? சிரிக்காதடி, இதுக்கெல்லாம் சேர்த்து ஒரு நாள் வருத்தப்படத்தான் போற. ஊருலகத்துல எத்தனை பொண்கள் கல்யாணம் ஆகாம கவலைப்பட்டு இருக்கா. நீ என்னடானா வர வரன்களை எல்லாத்தையுமே வேண்டாம் வேண்டான்னு தட்டி கழிச்சுட்டு இருக்க. உனக்கு எல்லாமே விளையாட்டா போச்சு.
பாட்டி, இந்த வாழ்க்கையே ஒரு விளையாட்டு தான். சரி சரி, எனக்கு டைம் ஆச்சு. உன்கிட்ட பேசினா பேசிட்டே இருப்பேன். நான் வரேன் பாட்டி, பாய்.
வசந்தி,
வாங்கோக்கா, அத்திம்பேர் வாங்கோ, உட்காருங்கோ. என்ன ஆச்சரியமா இருக்கு, எங்க ஆத்து பக்கம் வந்திருக்கேன்.
ஒன்றும் இல்லை, இங்கே ஒரு ஃப்ரெண்டாத்துக்கு வந்தோம். உங்கள் அக்காவும் உன்னை பார்க்கணும்னு ஆசைப்பட்டா, அதான் அப்படியே கூட்டின்னு வந்துட்டேன்.
உள்ளூர்ல தான் இருக்கோன்னு பேரு, ஆனா மாசத்துக்கு ஒரு தடவை கூட எங்க ஆத்து பக்கம் வர்றதே கிடையாது. நேக்கு தான் வேலையே ஓய மாட்டேங்கிறது. பார்த்தேலோ, பேப்பர் அடுக்கி வைக்கிறதுல இருந்து எல்லா வேலையும் நானே பார்க்க வேண்டியதா இருக்கு. உங்களுக்கு என்ன, மாட்டு பொண்ணு வந்துட்டா எல்லா வேலையும் அவ தலையில கட்டிட்டு அந்த டிவி பாக்குற நேரத்துலயாவது எங்க ஆத்துக்கு வரலாமோன்னோ.
யாரு ஏன் மாட்டு பொண்ணா? பாதி வேலைய அவ பாக்குறாளா? வந்து பார்த்தாதானே தெரியும் அவ வேலை பாக்குற லட்சணம்.
என்னக்கா அப்படி சொல்ற? கோதை உனக்கேத்த மாட்டு பொண்ணு, இப்ப முழுகாம இருக்காளோன்னோ, கொஞ்சம் டயர்டா இருக்கும், அதான் வேலை செய்ய முடியறதில்ல.
நீதாமா மெச்சிக்கணும்.
அக்கா, மாமியார் மாட்டு பொண்ணுன்னா கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கத்தான் செய்யும். எந்த ஆத்துலதான் சரியா இருக்கு? இந்த காலத்துல கோதை மாதிரி ஒரு மாட்டு பொண்ணு அமையிறது ரொம்ப அபூர்வம். சரி, என்ன சாப்பிடுறீங்க? காப்பி போடட்டுமா? கொஞ்சம் இருங்கோ, சமையல் பண்றேன், சாப்பிட்டுட்டே பேசலாமே.
எதுவும் வேண்டாம்மா, நாங்கள் கிளம்புறோம்.
என்ன இப்பதானே வந்தேள், அதுக்குள்ள கிளம்புறேங்கிறேள்?
ஆத்துல கொஞ்சம் வேலை இருக்கு, ராஜாவுக்கு லஞ்ச் ரெடி பண்ணணும், அதான்.
நான் பண்ணி தரேன், ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு ராஜாவுக்கு எடுத்துட்டு போங்க.
வேண்டாம்மா, இத காரணம் காட்டி என் மாட்டு பொண் சண்டைக்கு வந்தாலும் வந்துருவா.
நாங்கள் வரோம்மா.
சரியா தம்பி.
ஆ ஆ வசந்தி, ஆர்த்திகா ஒரு நெக்லஸ் பண்ணியிருக்கியே, அதை கொஞ்சம் கூட. என் ஃப்ரெண்டு அவன் பொண்ணுக்கு ஒரு நெக்லஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டான். நான் தான் சொன்னேன், நம்ம ஆர்த்திகா ஒரு நெக்லஸ் பண்ணோமே, அதோட டிசைன் பிரமாதமாக இருக்குன்னு. அவன் உடனே அதே டிசைனில் நெக்லஸ் பண்ணிடலான்னு சொல்லிட்டான். அதை கொஞ்சம் கூட.
அதுக்கு என்ன அத்திம்பேர், தரேனே. ஆர்த்தி, ஆர்த்தி!
என்னம்மா?
வாடி.
வாங்க பெரியம்மா, வாங்க பெரியப்பா.
எப்படிமா இருக்க?
நல்லா இருக்கேன். எதுக்குமா கூப்பிட்ட?
அது நாம புதுசா ஒரு நெக்லஸ் பண்ணினோமோனோ, பெரியப்பா ஃப்ரெண்டோட பொண்ணுக்கு அதே மாடல்ல நெக்லஸ் பண்ணணுமா வந்து கேக்குறார். அத கொஞ்சம் கொண்டு வந்து கூட.
அம்மா, அது வந்து.
என்னடி, இன்னும் உன் ஃப்ரெண்டு கிட்ட இருந்து அந்த நகையை வாங்கலையா?
இல்லம்மா, நாளைக்கு தான் ஊர்ல இருந்து வரா. நாளைக்கு வாங்கிடுறேனே.
அவ ஃப்ரெண்டு ஏதோ கல்யாணத்துக்கு போறவ வாங்கிட்டு போயிருக்கா, நாளைக்கு வந்து கொடுத்துருவா. ஏண்டி, நாளைக்கு நகையை வாங்கிட்டு வந்துருவேனோ?
ம், வாங்கிடுவேம்மா.
நாளைக்கு நானே ஆத்துல கொண்டு வந்து தரேன்க்கா.
என்னம்மா இது, நெக்லஸ்லாமா இரவல் கொடுக்கறது?
இல்ல பெரியம்மா, அவ ரொம்ப நல்ல பொண்ணு, நாளைக்கு கண்டிப்பா கொடுத்துருவா.
சரி வசந்தி, நாங்க கிளம்புறோம். நாளைக்கு மறக்காம நெக்லஸ கொண்டு வா.
சரிக்கா, கண்டிப்பா வந்துடுறேன்.
வாங்க, வரோண்டி.
வரேம்மா, வரேன் ஆர்த்தி.
ஏண்டி, உன் ஃப்ரெண்டு 4 நாள்ல நெக்லஸ கொடுத்துட்றேன்னு சொன்னான்னு சொன்ன, இவ்ளோ நாள் ஆயிடுத்தே, இன்னும் கொண்டு வந்து கொடுக்கவே இல்லையேடி. நான் வேற அப்பாவுக்கு தெரியாம எடுத்து கொடுத்தேன். இது மட்டும் அப்பாவுக்கு தெரிஞ்சிட்டு நாம ரெண்டு பேரும் அவ்வளவுதான்.
என்ன யோசிக்கிறேன்? நம்ம கல்யாணத்துக்கு மாமி கிட்ட எப்படி சம்மதம் வாங்குறதுங்கிறத பத்தியா? கவலைப்படாதே, கண்டிப்பா சம்மதம் வாங்கிடலாம்.
கண்டிப்பாக வாங்கிடலாம். ஆனால் அம்மா மனசு நோகாமல் சம்மதம் வாங்கணும். நம்ம ரெண்டு பேரும் இந்த மாதிரி பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்து பேசுவோம், காதலிப்போன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல.
நீங்க வேணா நினைச்சு பார்க்காம இருந்திருக்கலாம். ஆனா என் நினப்பு பூரா இது மட்டும்தான். அந்த நினப்பும் நம்பிக்கையும் தான் இன்னைக்கு என்ன இப்படி உங்க பக்கத்துல உட்கார வச்சிருக்கு. அதே நம்பிக்கை மனவரையிலையும் கண்டிப்பா என்ன உங்க பக்கத்துல உட்கார வைக்கும்.
ஹலோ ஆ,
கண்ணன் சாரா? நம்ம வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு, ஸ்வீட் ஆர்டர் பண்ணணும்.
நான் ஒரு முக்கியமான வேலையாக வெளியே இருக்கேன். கடைக்கு ஃபோன் பண்ணுங்களேன்.
Okay sir.
Okay.
அம்மாக்கு இப்போ உடம்பு பரவாயில்லையா?
நாளைக்கு செக்கப்புக்கு போகிறா. அங்கேருந்து வந்ததுக்கப்புறம் தான் கம்ப்ளீட்டாக க்யூராக இருக்கான்னு தெரியும்.
கண்டிப்பா கியூர் ஆயிடும்.
ஹலோ.
சாரி கண்ணன், கடை நம்பர் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
24895658.
Thank you Kannan.
ஆ, ஏன் சிரிக்கிற?
இல்ல, முன்னெல்லாம் நான் பேசும்போது என்ன அவாய்ட் பண்ணுவேன். இப்போ என்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது மத்தவாள அவாய்ட் பண்றேன். அதை நினைக்கும் போது எனக்கு சந்தோஷமா இருந்தது. அதான் என்னையும் மீறி சிரிப்பு வந்துடுது.
வணக்கம் சார். நீங்கள் லவர்ஸ் தானே? பயப்படாதீங்க சார், நாங்கள் போலீஸ் இல்லை, குங்குமம் பத்திரிக்கையோட ரிப்போர்ட்டர். வர பிப்ரவரி 14 காதலர் தின சிறப்பு மலருக்காக காதலர்களை பேட்டி எடுக்க வந்திருக்கோம். காதலை பற்றி உங்கள் கருத்தை சொல்லுங்களேன்.
நாங்கள் சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? அதான் நிறைய கவிஞர்கள் எழுத்தாளர்கள்லாம் நிறைய சொல்லியிருக்காங்களே.
அதில் கற்பனை வளம் நிறைய இருக்கும். யதார்த்தமான உங்கள் காதலை பற்றி சொல்லுங்களேன் சார். நீங்கள் சொல்லுங்களேன் மேடம். கேட்கக்கூடாத கேள்விதான். காதல் எல்லாருக்கும் வந்தாலும் எல்லா காதலுமே ஜெயிக்கிறதில்ல. ஒரு சில காதல் தான் ஜெயிக்குது. ஆனால் நிறைய காதல் தோல்வியில் முடியுது. அந்த தோல்விக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
முதல்ல இந்த கேள்வியே தப்பு. காதலுக்கு தோல்விங்கிறதே கிடையாது. உங்க பாயிண்ட் ஆஃப் வியூல ஒரு காதல் கல்யாணத்துல முடியலனா காதல் தோல்விங்கிறீங்க. அது அப்படி இல்ல. காதலுங்கிறது கடைசி வரைக்கும் அவங்க மனசுக்குள்ளேயே இருக்கும். இங்க காதல் தோக்குறது இல்ல, வேணா காதலர்கள் தோத்து போகலாம். காதல்ல சேர்றதுல நாம எவ்வளவு உறுதியா இருக்கோமோ அதே மாதிரி வேற ஒரு வாழ்க்கை வேணாங்கிறதுலயும் உறுதியா இருந்தோம்னா அது கூட ஒரு வெற்றி தான். எங்க காதல் வெற்றி அடைஞ்சதுக்கு கூட ஸ்ட்ராங்கான நம்பிக்கை தான் காரணம். எந்த சூழ்நிலையிலையும் உறுதியா இருந்தா சரி, அந்த காதல் கண்டிப்பா ஜெயிக்கும்.
காதல் அவசியமா?
இவ்ளோ நேரம் நீங்க என்ன கேள்வி கேட்டுட்டு இருந்தீங்க, நான் உங்களை ஒரு கேள்வி கேட்கலாமா? சுவாசம் அவசியம் தானா?
அப்போ காதல் உயிருக்கு சமமானதுன்னு சொல்றீங்களா?
இல்ல, அதை விட மேலானது.
கடைசியா ஒரு கேள்வி, காதலுக்காக உயிரை விடுறது சரியா?
தப்பு. உயிருள்ள வரைக்கும் போராடுறதுதான் காதல்.
Thanks madam. Sir நீங்க என்ன சொல்றீங்க?
காதலர்களுக்குள்ள கருத்து வேறுபாடு கூடாது. இவங்க கருத்து தான் என் கருத்தும்.
Super sir. Sir ஒரு ஸ்டில் எடுத்துக்கிறோம் ப்ளீஸ்.
ஐயோ அதெல்லாம் வேண்டாம்.
ஏன் சார் வீட்டில் பெர்மிஷன் வாங்கலையா? சார் மேடம் ஒரு ஸ்டில் எடுத்துக்கிறேன்.
என்னையா?
ஆ
சரி.
Thanks. ஆ எடுங்க.
Okay sir.
Okay sir,
Thank you madam.
Ah வாங்க.
thank you sir. Thank you madam.
ம்.
அது எப்படி இருக்கு இவ்வளோ போல்டாக பேட்டி கொடுத்த, ஃபோட்டோ வேற எடுக்க சம்மதிச்சிட்ட?
இதுவும் நம்ம காதல் ஜெயிக்கணுன்றதுக்காக தான். இந்த புக்ல வர இன்டர்வியூ பார்க்கும்போது எங்க அப்பாவுக்கு நான் உங்க மேல வச்சிருக்க காதல் எவ்வளோ ஸ்ட்ராங்குன்னு தெரியும். அதுக்காக தான். பொது நலத்திலையும் ஒரு சுயநலம்.
Hello.
Ah Soundarya, please come to my cabin.
வரேன் சார்.
Okay.
Yes sir.
Please take your seat.
பரவாயில்ல சார், சொல்லுங்க.
உங்களுக்கு ஒரு குட் நியூஸ். கோத்தாரி இண்டஸ்ட்ரீஸ் பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய கன்சர்ன். அங்கே என் ஃப்ரெண்டு தான் மேனேஜராக இருக்கான்.
இப்போ எதுக்கு சார் இதெல்லாம் என்கிட்ட சொல்றீங்க?
சொல்கிறேன். அங்கே ஒரு கிளார்க் போஸ்ட் வேக்கண்ட்டாக இருக்குன்னு நேற்று எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தான். எனக்கு உடனே உங்கள் ஞாபகம் தான் வந்தது. நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கேன். சௌந்தர்யா, இங்கே நீங்கள் வாங்குறத விட 1000 rupees salary அதிகம். கம்பெனி பஸ்லேயே பிக்கப் அண்ட் ட்ராப்பு, அப்புறம் ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ் கூட தரேன்னாங்க. நீங்கள் ஒன்று பண்ணுங்களேன், நாளைக்கே போய் இங்கே ஜாயின் பண்ணிட்டுங்களேன்.
என்ன சார், பணத்தை காட்டி என்ன வெளியில அனுப்பணும்னு நினைக்கிறீங்களா? இப்போ எனக்கு இங்க கொடுக்குற சம்பளம், தர வசதி, அதுவே எனக்கு போதும்.
சௌந்தர்யா, இதை உங்கள் நல்லதுக்கு தான் சொல்கிறேன்.
ஏன் சார் பொய் சொல்றீங்க? உங்க நல்லதுக்குன்னு சொல்லுங்க.
ஆமாம், அப்படிதான். உன்னை இந்த ஆஃபீஸ்லேருந்து அனுப்ப எனக்கு ஒரு நிமிஷம் ஆகாது. ஆனால் நான் அப்படி பண்ணலை. உனக்கு ஒரு நல்ல ஃபியூச்சரை ரெடி பண்ணி அப்புறம் தானே போக சொல்கிறேன்.
சோ உங்களை விட்டு நான் ரொம்ப தூரம் போகணும், அப்படிதானே?
எஸ் எஸ், என்னால் முடியல சௌந்தர்யா. உன்னை தினம் தினம் பார்க்குறப்போ எனக்குள்ள குற்ற உணர்ச்சி ஊசியால குத்துற மாதிரி இருக்கு.
ஆச்சரியமா இருக்கே, உங்களுக்கு மனசாட்சி கூட இருக்கா?
ப்ளீஸ் சௌந்தர்யா, இதை நான் எனக்காக மட்டும் சொல்லலை, உங்க நல்லதுக்காக தான் சொல்றேன். இந்தாங்க விசிட்டிங் கார்டு, நாளைக்கு போய் அவனை பாருங்க. சௌந்தர்யா, வாங்கிக்கங்க ப்ளீஸ்.
முதல்ல உங்க மனசுல இருந்து தூக்கி எறிஞ்சீங்க, இப்போ இந்த ஆபீஸ்ல இருந்து எரிய முடிவு பண்ணிட்டீங்க, அப்படிதானே?
Good morning madam.
Good morning. Excuse me. Sorry, ஏதா பர்சனலாக பேசிட்டு இருந்தீங்களா? நான் தான் டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா?
ஆஹா, அப்படிலாம் ஒன்றும் இல்லையே.
என்ன கார்டு இது? கோத்தாரி இண்டஸ்ட்ரீஸ் விசிட்டிங் கார்டில்?
ஆமா மேடம், கொத்தாரி இண்டஸ்ட்ரீஸ்லேருந்து எனக்கு ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்கு. 4000 rupees salary, company bus, house rent allowance இதெல்லாம் தராங்களாம். அதான் போலாமா வேண்டாமான்னு சார் கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
சார் வந்து போக வேண்டான்னு சொல்றாரு.
ரெண்டு பேரும் திக் ஃப்ரெண்ட்ஸ் ஆச்சே, அதான் உன்னை பெரிய மனசு இல்லாம இங்கே இருன்னு சொல்றாரு. எனிவே அவர் சொல்ற மாதிரி நீ இங்கே ஒர்க் கண்டினியூ பண்ணிக்க. கோத்தாரி இண்டஸ்ட்ரீஸ் சொன்ன மாதிரி 4000 rupees salary, house rent allowance எல்லாமே நாங்களே தரோம். ஓகேவா? என்னங்க நான் சொன்னது சரிதானே?
ஆ ஆ ஆ சரி.
பாத்தியா, உன்னை பிரிய போற சோகத்துல அவருக்கு பேச்சு கூட சரியா வர மாட்டேங்குது. ப்ளீஸ் இங்கே ஒர்க் கண்டினியூ பண்ணு.
நீங்க ரெண்டு பேரும் கம்பல் பண்ணும்போது என்னால எப்படி மேடம் போக முடியும்? சரி, நான் இங்கேயே இருக்கேன்.
Thanks. என்னங்க உங்களுக்கு திருப்தி தானே?
ஆ ஆ
நிச்சயமா சந்தோஷமா தான் இருக்கும். ஸ்வர்ணமஹால் ஆட் பத்தி கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணணும். என் ரூம்க்கு, சாரி நம்ம ரூம் கொஞ்சம் வரீங்களா?
ஆ வரேன்.
அவசரம் இல்லை, மெதுவாகவே வாங்க.
ம்.
நீங்க என்கிட்ட இருந்து விலகணும்னு ஆசைப்படுறீங்க. ஆனா மேடம் நான் எப்போதும் அவங்க கூடவே இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. விதி சார், மாத்த முடியாது. எப்படியோ உங்களால எனக்கு நல்லது நடந்திருக்கு. நீங்க ஃபீல் பண்ணதும் நல்லதுக்கு தான். Thanks.
நான் அத்தை பேசுறேம்மா.
சொல்லுங்க அத்தை.
நாளை காலையில நீ ஃப்ரீயா இருக்கியா?
நான் என்ன பண்றேன், வீட்ல சும்மா தானே இருக்கேன்.
வேற ஒன்றும் இல்ல, நாளை காலையில டாக்டர்கிட்ட செக்கப் போகணும். நீ வந்தா கொஞ்சம் சௌரியமா இருக்கும்.
வரேன் அத்தை.
சரி, அப்ப நீ ஆத்துலயே இரு, நான் வந்து அழிச்சுட்டு போறேன்.
உங்களுக்கு எதுக்கு சிரமம்? நான் நம்ம வீட்டுக்கு வந்துடுறேன், நம்ம அங்கிருந்து போயிடலாம்.
சரிம்மா.
நமஸ்காரம்மா.
வாங்கோ வாங்கோ, உட்காருங்கோ. என்ன உங்களை பார்க்கவே முடியறதில்ல?
அம்மா, நீங்கள் தான் ராகவனுக்கு ஒரு நல்ல பொண்ணாக பாருங்கன்னு ஒரு பெரிய வேலையை என் தலையில் கட்டிட்டேள். உங்காத்துக்கு மாட்டு பொண்ணு பார்க்கறது சாதாரண விஷயமா? அப்படி இப்படின்னு பார்த்து ஒரு 4 பொண்ணு ஃபோட்டோ கொண்டு வந்திருக்கேன்.
கல்யாணத்துக்கு வர சொன்னா புள்ள பேருக்கு வரா மாதிரி வரேள்.
என்ன சொல்கிறீங்க நீங்கள்?
நம்ம ராகவனுக்கு பொண்ணு பார்த்தாச்சு.
பொண்ணு பார்த்தாச்சா? ஏதாவது லவ் அஃபேரா?
என்ன மாமா, எங்க பசங்களை பத்தி தெரிஞ்சுண்டு இப்படி கேக்குறேள்?
படாதுதான். ஆனால் இவ்வளோ சீக்கிரத்தில் நல்ல பொண்ணு அமைஞ்சிருத்துன்னு சொன்னாலே அதனால தான் கேட்டேன்.
லவ் எல்லாம் கிடையாது, அரேஞ்சு மேரேஜ் தான். நம்ம ராகவன் வேலை செய்யற ஆபீஸ் எம்டியோட பொண்ணு. உடம்பு சரியில்லாம நம்ம ஆத்துல வந்து தங்கியிருந்தா. நம்ம குடும்பத்தை புடிச்சு போய் நம்ம ஆத்து மாட்டு பொண்ணா வரணும்னு ஆசைப்பட்டு சொன்னா.
எனக்கும் ஆசையா இருந்தது. அதனால நான் சரின்னு சொல்லிட்டேன். நான் சரின்னு சொன்னதுக்கு அப்புறம்தான் ராகவனே இதுக்கு சம்மதிச்சான்.
ஓஹோ.
நிச்சயதார்த்தத்துக்கு நாள் குறிக்க வேண்டியதான். இடையில எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாம போயிடுத்து. அதனால அத பத்தி பேச முடியல.
ஆமாம், கண்ணன் இதுக்கு சம்மதம் சொல்லிட்டானா?
<laughs> கண்ணன் சம்மதம் இல்லாம இந்த ஆத்துல ஒரு விசேஷம் நடக்குமா?
அதானே, கண்ணனுக்கு உங்கள் சொந்தத்திலே ஒரு பொண்ணை பார்த்துட்டேள், ராகவனுக்கு இப்போ நீங்களா பார்த்து ஒரு பொண்ணை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேள். அட்லீஸ்ட் ஷியாமுக்காக பொண்ணு பார்க்குற பாக்கியத்தை எனக்கு கொடுங்கோ. அவனுக்கு ஒரு பொண்ணை பார்த்து இந்த ஆத்துக்கு மாட்டு பொண்ணாக கொண்டு வந்து விட்டா எனக்கு வெளியில் சொல்லிக்கிறதுக்கு பெருமையாக இருக்கும்.
<laughs> தாராளமா பொண்ணை பார்த்து நல்லபடியா அமைஞ்சா பெருமையா சொல்லிக்குங்கோ. ஆனா இப்ப அதுக்கு அவசரம் இல்ல.
நீங்கள் அவசரம் இல்லைன்னு சர்வசாதாரணமாக சொல்லிட்டேள். ஆனால் இப்போ அவன் லவ் கிவ்வுன்னு ஏதாவது அஃபேரில் மாட்டின்டா.
இப்பதானே சொன்னேன் என் பசங்களை நான் அப்படி வளர்க்கலன்னு. கண்ணனுக்கு ஏன் விருப்பப்படிதான் ராதிகாவை நிச்சயம் பண்ணினேன். இப்ப ராகவனுக்கு ஏன் சம்மதத்தோட தான் பொண்ணு அமைஞ்சிருக்கு. ஷியாமுக்கும் அப்படிதான். என் விருப்பத்துக்கு மாறா அவன் நடக்க மாட்டான்.
சந்தோஷம்தான்.
நான் அவரண்ட பேசிட்டு சொல்றேன். ராகவனுக்கு நிச்சயம் பண்ண நல்ல நாள் பார்த்து சொல்லுங்கோ.
நல்லதுமா, அப்போ நான் கிளம்பட்டுமா?
இருங்கோ, காஃபி சாப்பிட்டு போங்கோ. நம்மாத்து காஃபி தான் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமே.
காஃபின்னு சொன்னப்புறம் தான் ஞாபகம் வருது. நல்லா ஸ்ட்ராங்காக போட்டு எடுத்துன்னு வாங்க.
ஆ.
உனக்கு இந்த ஆத்துக்கு மாட்டு பொண்ணு ஆகிறதுக்கு கொடுத்து வைக்கல, ஒன்றும் கவலைப்படாத, வேற நல்ல இடமா பார்த்துடலாம். அதே சிரிப்பு அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். உனக்கும் பார்ப்போம். அம்மா
நமஸ்காரம் மாமா.
வடா படவா. காரியம் நடக்கலைன்னா மாமா மாமான்னு காலைல விழ வேண்டியது. ஒர்க் அவுட் ஆகிடுச்சா ஒன்றும் சொல்கிறது இல்லையே.
என்ன சொல்கிறேள்
எல்லாம் எனக்கு தெரியும்டா. இப்போ கூட அவ கூட தானே சுற்றிட்டு வர.
மாமா?
உங்கள் அம்மா காஃபி எடுத்துன்னு வரத்துக்கு போயிருக்கா, வரட்டும். அடுத்த முகூர்த்தத்தை கல்யாணத்தை முடிச்சிடலான்னு சொல்லிடுறேன்.
தத்து பித்துன்னு ஏதாவது உளறி வைக்காதீங்க.
எது உளறல்? அன்னைக்கு உன் பேச்சை கேட்டுண்டு ஜாதகத்தில் கோளாறு அது இதுன்னு ஏகப்பட்ட பொய்யை சொல்லி நன்னா பொருந்திருந்த ராதிகாவுக்கு உனக்கும் ஒரு வருஷம் கழிச்சு தான் கல்யாணம் அப்படின்னு சொன்னனே, அதுதான் உளறல். நீ சொல்லிதான்டா சொன்ன.
ஆமா,
அப்போ பிரச்சனை இருந்தது, ஓடி வந்த. இப்போ பிரச்சனை சால்வ் ஆயிடுத்து, ராசி ஆயிடுத்து. அதை என்கிட்ட சொல்ல வேண்டாமா?
ராசி ஆயிட்டுமா? யார் சொன்னா?